எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழுகிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவர்கள் துணை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களை அல்லாஹ் கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மை சொல்லிய கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், மிகவும் நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில் ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம லுக்மான் அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். அத்தியாயத்தி 31வது அத்தியாயம், மொத்த வசனங்கள் 34. லுக்மான் என்ற நல்லடியார் தமது மகனுக்கு கூறும் அறிவுரை 13வது வசனத்தில் முதல் 19வது வசனம் வரை கூறப்படுவதால் இந்த அத்தியாயத்துக்கு இந்த பெயர் பெற்றது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிகரற்ற அன்புடையவனுமாக அருளற்ற அருளான் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். அலிஃப் லாம் மீம். இவை ஞானமிக்க வேதத்தின் வசனங்கள். நம் நன்மை செய்வோருக்கு இது நேர்வழியாகும் அருளாகும். அவர்கள் தொழுகை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள். அவர்களே மறுமை உறுதியாக நம்புவார்கள். அவர்களே தமது இறைவனிடமிருந்து பெற்ற நேர்வழியில் உள்ளனர். அவர்களே வெற்றி பெற்றோர். அல்லாஹ்வின் பாதையை கேலியாக கருதி அதை விட்டு மக்களை அறிவின்றி வழிகெடுப்பதற்காக வீணான செய்திகளை விலைக்கு வாங்குவோர் மனிதர்கள் உள்ளனர். அவர்களுக்கு இழிவுபடுத்தும் வேதனை உண்டு. அவனிடம் நமது வசனங்கள் கூறப்பட்டால் அகந்தை கொண்டவனாகவும் அதை செவி உருவாதவனைப் போலவும் தமது காதுகளில் அடைப்பு உள்ளது போலவும் புறக்கணிக்கிறான். அவனுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என எச்சரிப்பீராக. நம்பிக்கை கொண்டு நல்லங்கள் செய்வோருக்கு இன்பம் நிறைந்த சொர்க்க சோலைகள் உள்ளன. அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானது. அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். நீங்கள் பார்க்கின்ற தூண்களின்றி வானங்களை படைத்தான். உங்களை சாய்ந்து விடாதிருக்க பூமியில் முளைகளை போட்டான். அதில் ஒவ்வொரு உயிரினத்தையும் பரவச் செய்தான். வானத்தில் தண்ணீரை இறக்கினோம். அதில் மதிப்புமிக்க ஒவ்வொரு தாவர வகையையும் முளைக்கச் செய்தோம். இது அல்லாஹ் படைத்தது. அவனின்றி மற்றவர்கள் படைத்தவற்றை எனக்கு காட்டுங்கள். எனினும் அநீதி இழைத்தோர் தெளிவான வழிகேட்டில் உள்ளனர். அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவீராக. நன்றி செலுத்துகிறவர் தமக்கே நன்றி செலுத்திக் கொள்கிறார். யார் ஏகனை மறுக்கிறாரோ அவர் அல்லாஹ் தேவையற்றவன், புகழுக்குரியவன் என்று கூறி லுக்மானுக்கு ஞானத்தை வழங்கினோம். லுக்மான் தமது மகனுக்கு அறிவுரை கூறும்போது, என் அருமை மகனே, அல்லாஹுக்கு இணை கற்பிக்காதே, இணை கற்பித்தல் மகத்தான அநீதியாகும் என்று குறிப்பிட்டதை நினைவூட்டுவீராக. மனிதனுக்கு அவனது பெற்றோரை குறித்தும் வலியுறுத்தியுள்ளோம். அவனை அவனது தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக சுமந்தாள். அவன் பாலருந்தும் பருவம் 2 ஆண்டுகள். எனக்கும் உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே திரும்பி வருதல் உண்டு. உனக்கு அறிவு இல்லாத ஒன்றை எனக்கு இணை கற்பிக்க அவ்விருவரும் உன்னை கட்டாயப்படுத்தினால் அவர்களுக்கு கட்டுப்படாதே. இவ்வுலகில் அவர்களிடம் அழகிய முறையில் தோழமை கொள். என்னை நோக்கி திரும்புவோரின் வழியை பின்பற்று. பின்னர் உங்கள் மீறுதல் என்னிடமே உள்ளது. நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி உங்களுக்கு அறிவிப்பேன்.
என் அருமை மகனே, கடுகு விதை அளவு ஒரு பொருள் இருந்து அது பாறைக்குள்ளேயோ வானங்களிலோ பூமியிலோ இருந்தாலும் அதை அல்லாஹ் கொண்டு வருவான். அல்லாஹ் நுட்பமானவன், நன்கறிந்தவன். என் அருமை மகனே, தொழுகை நிலைநாட்டு, நன்மை ஏவு, தீமை தடு, உனக்கு ஏற்படுவதை சகித்துக்கொள், அது உறுதிமிக்க காரியமாகும். மனிதர்களை விட்டும் உனது முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. பூமியில் கர்வமாக நடக்காதே. கர்வம் கொண்டு பெருமையடிக்கும் எவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். நீ நடக்கும்போது நடுத்தரத்தை கடைபிடி. உனது குரலை தாழ்த்திக்கொள். குரலில் வெறுக்கத்தக்கது கழுதையின் குரலாகும் என்றும் அறிவுரை கூறினார். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ் உங்களுக்காக அல்லாஹ் பயன்படச் செய்ததையும் தனது அருட்கொடைகளை வெளிப்படையாகவும் அந்தரங்கமாகவும் வாரி வழங்கியிருப்பதையும் நீங்கள் கவனிக்கவில்லையா, காணவில்லையா? அறிவு நேர்வழி ஒளி வீசும் வேதம் எதுவுமின்றி அல்லாஹை பற்றி தர்க்கம் செய்வோரும் மனிதர்கள் உள்ளனர். அல்லாஹ் அருளியதை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும் போது, எங்கள் முன்னோர்களை எதில் கண்டோமோ அதையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று கூறுகின்றனர். சைத்தான் நரகத்தின் வேதனையை நோக்கி அவர்களை அழைத்தாலுமா? நன்மை செய்த நிலையில் தமது முகத்தை அல்லாஹ்வை நோக்கி திருப்புவர் பலமாக கயிற்றை பிடித்து கொண்டார். காரியங்களின் முடிவு அல்லாஹ்விடமே உள்ளது. நம்மை மறுத்தோரின் மறுப்பு உம்மை கவலையில் ஆழ்த்த வேண்டாம். அவர்கள் மீளுதல் நம்மிடமே உள்ளது. அவர்கள் செய்ததை அவர்களுக்கு நாம் அறிவிப்போம். உள்ளங்களில் உள்ளதையும் அல்லாஹ் அறிந்தவன். அவர்களை சிறிது காலம் அனுபவிக்கச் செய்வோம். பின்னர் கடுமையான வேதனையில் அவர்களை தள்ளுவோம். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று அவர்களிடம் நீர் கேட்டால் அல்லாஹ் என்று அவர்கள் கூறுவார்கள். அல்லாஹுக்கே புகழனைத்தும் என்று கூறுவீராக. எனினும் அவர்கள் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாஹுக்கே உரியன. அல்லாஹ் தேவைகளற்றவன், புகழுக்குரியவன். பூமியில் உள்ள மரங்கள் யாவும் எழுதுகோள்களாக இருந்து கடலுடன் மேலும் 7 கடல்கள் மையாக துணை சேர்ந்தாலும் அல்லாஹ்வின் கட்டளைகள் எழுதி முடியாது. அல்லாஹ் உயர்ந்தவன், ஞானமிக்கவன். உங்களை படைத்தும் உயிர்ப்பிப்பதும் உங்களை படைத்ததும் உயிர்ப்பிப்பதும் உங்களை படைத்ததும் உயிர்ப்பிப்பதும் ஓர் உயிரை படைப்பது போன்றதே. அல்லாஹ் செவியுறுபவன், பார்ப்பவன். அல்லாஹ் இரவை பகலில் நுழைப்பதையும் பகலை இரவில் நுழைப்பதையும் சூரியனையும் சந்திரனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதையும் நீர் அறியவில்லையா? ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட காலக்கெடு வரை சென்று கொண்டிருக்கும். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன்.
அல்லாஹ்வே உண்மையாளன், அவனின்றி அவர்கள் அழைப்பவை பொய்யானவை என்பதும் அல்லாஹ் உயர்ந்தவன் பெரியவன் என்பதும் தான் இதற்கு காரணம். உங்களுக்கு அல்லாஹ் தனது சான்றுகளை காட்டுவதற்காக அவனது அருளால் கடலில் கப்பல்கள் செல்வதை நீர் அறியவில்லையா? சகிப்புத்தன்மையும் நன்றி உணர்வுடன் ஒவ்வொருவருக்கும் இதில் பல சான்றுகள் உள்ளன. முகடுகளைப் போல் அலைகள் அவர்களை மூடும்போது உள தூய்மையுடன் வணக்கத்தை உரித்தாக்கி அவனை பிரார்த்திக்கின்றனர். அவர்களை காப்பாற்றி தரையில் சேர்த்ததும் அவர்கள் நேர்மையாக நடப்பவரும் உள்ளனர். நன்றி கெட்ட சதிக்காரர்களை தவிர வேறு எவரும் நமது சான்றுகளை நிராகரிப்பதில்லை. மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். தந்தை மகனை காக்க முடியாத, மகன் தந்தையை சிறிதும் காப்பாற்ற இயலாத நாளை அஞ்சுங்கள். அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானது. இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். ஏமாற்றுபவனும் அல்லாஹை பற்றி உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். யுக முடிவு நேரம் பற்றிய அறிவு அல்லாஹ்விடமே உள்ளது. அவன் மழையை இறக்குகிறான், கருவறைகளில் உள்ளதை அவன் அறிகிறான். தான் நாளை சம்பாதிக்க உள்ளதை எவரும் அறிய மாட்டார். தான் நாளை சம்பாதிக்க உள்ளதை எவரும் அறிய மாட்டார். தாம் என் யுக முடிவை பற்றிய அறிவு அல்லாஹ்விடமே உள்ளது. அவன் மழையை இறக்குகிறான், கருவறைகளில் உள்ளதை அவன் அறிகிறான். தான் நாளை சம்பாதிக்க உள்ளதை எவரும் அறிய மாட்டார். தாம் எங்கே மரணிப்போம் என்பதையும் எந்த உயிரினமும் அறியாது. அல்லாஹ் நன்கறிந்தவன், நுட்பமானவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாரும் பரிந்து பேச முடியும். அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன்.
இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோர் மீதை நம்பினார்கள். அல்லாஹ்வை அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அவனர் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த தன் நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களை பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரொம்ப நன்றி. கற்றுக் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். மிக்க மிக்க நன்றி. கற்றுக்குவோம், பிரச்சனையே இல்லை. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். தவறை சுட்டி காட்டியதுக்கு ரொம்ப நன்றி. எந்த இடத்தில் நான் தவறு செய்தேன் என்பதை அழகாக எழுதி சுட்டி காட்டுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஓதுவது அரபியில் அல்ல, தமிழில். ஆகையால் தவறுகள் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், தவறுதலாக ஓதுவதை விரும்பக்கூடியவன். ஓகே, இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ட்ரை பண்ணி ஓதுங்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இங்கே ஓதுவதற்கு ஆள் இல்லை, ஓதுனால் தவறுகளை கண்டுபிடிப்பதற்கே ஆள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று நாம் அறிவோம். ஆகையால் நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப மிக்க நன்றி. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ஓதுங்க, செலவாத்து சொல்லுங்கள், தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் அல்லாஹ்வின் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நன்மையை தீமை தடுங்க. அனைவரும் நாம் ஒன்றை நோக்கி தான் பயணிக்கிறோம். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.